போய் பேசிட்டு வா, போய் பழகிட்டு வா, போ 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 போ.
சார் நீங்க செய்யறது ரொம்ப சரிங்க சார். நீங்க
நோட்டீஸ்
நீங்களும் சேர்ந்து தானே எல்லா வேலையும் செய்றீங்கண்ணா. நீங்க சார்,
ஆமா,
ஆமா,
ஒரு கடை நடந்துகிட்டு இருக்க கடையை போய் பூட்டலாமா சார்?
சொத்து என் சொத்து
சார் உங்க சொத்து தான் சார், நான் இல்லைன்னு சொன்னேன். ஏன் சொத்து சார்?
அப்புறம் என்னமா என்ன ஒண்ணு என்ன நின்று ஒரு கடை கேட்டிருக்கீங்க?
நீங்க ஓடுற கடையை பூட்டுறதுக்கு அனுமதி இல்லை சார்.
யார் சொல்ல யார் ஓடுற கடை போடுறதுக்கு?
யார் இருக்கு சார் ஓட்டுற இப்படி
யார் ஒன்றரை வருஷமா நோட்டீஸ் விட்டுருக்காங்க, என்ன இது பண்ண
நீ போய் பேசுங்க.
எல்ட்ரா பாத்துறேன்.
நீங்க சரி பண்ணிட்டு வாங்க.
சார்? இது வந்து ரொம்ப ரொம்ப அநியாயக்குரிய விஷயம் சார் இது.
இல்ல இல்ல இல்ல, எது எது அநியாயம்?
எது இவ்வளவு நாள் நீங்க சம்பாதிச்சு இந்த அநியாயம் இல்லை, இது அநியாயம்.
சார் நாங்க என் சொந்த காசை போட்டு பில்டிங் கட்டியிருக்கோம் சார்.
இதானேம்மா என்னத்த பில்டிங் ஒன்னே யாரு கட்ட சொன்னா? யார் உங்க யார் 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 என்ன பண்ணீங்களா?
யார் நீங்க இருந்தீங்களா? நீங்க இல்ல, நீங்க இல்ல. அப்ப அப்ப எவ்வளவு காசு நான் கொடுத்துருக்கேன்? என்கிட்ட ரிசிப்ட் இருக்கு.
அது நீ உங்க வாசி, அது ஒரு
நீங்க அப்ப இல்ல சார், நீங்க நீங்க அப்ப
இங்க பாருங்க,
எல்லாமே எல்லாமே தான் இருக்கிறேன்.
கிடையாது சார்.
சரி, நான் இல்ல.
எவ்வளவோ நடந்து இப்படி யாருமே செய்யல சார். இது அநீதி, இது இது அநீதி சார். இது இல்ல.
நீ பண்ணது நீதி, நான் பண்ணது அநீதி.
ஆமா சார், இது இந்த மாதிரி அக்கிரமம். நான் உங்கள்ட்ட வந்தேன்ல, வராட்டினா நீங்க பேசுங்க சார்.
கை நீட்டாத.
நீங்க ரொம்ப பண்றீங்க சார். நீங்க நீங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க சார். நீங்க இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது இது
பணம் வந்து
கடவுளுக்கு அடுக்கிறதுக்கு தான் காரியம் செய்யணும்.
சார். நீங்க இப்ப இந்த நடக்கிற கடையை பூட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாது சார்.
என்ன அடக்காத கடை எதுக்கு? எப்ப என்ன ஒன்றரை வருஷமா டைம் கொடுத்துருக்கு, இப்ப வந்து நின்னுட்டு என்ன அடக்காத கடை அடைய கடை கேட்கிறேன்
பணம் யார் கொடுக்குறீங்களோ அவங்கள கூட்டிட்டு வாங்க.
சார் எங்க சார் அவரே ஆளே இல்லையா சார்? எவ்வளவு இப்ப கூட போய் பத்தாயிரம் பணம் கொடுத்தா போனா
அவனுக்கு
சார்? அப்ப நீங்க சொல்லி தானே சார் பணம் கொடுத்தா சார்? எல்லாம் உங்க டேப் போட்டு எல்லாம் மீட்டிங் போட்டு வெங்கடேஸ்வரர் திறந்து வாங்கல. வெங்கடேஸ்வரன் செக் பண்ணிட்டு அவர் போட்டு கொடுத்து வாங்கினாரா இல்லையா சார்? அவரு வெங்கட்ராமன் வாங்கலையா? என்ன சார் இப்படி சொல்றீங்க? எல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஒண்ணுமே இல்ல சார்.
இது நானு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மறுபடியும் வந்து இந்த கடைகள் பூரா சட்ட சட்டத்துன்னு ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கேன்.
என்ன சார் இதெல்லாம் ரொம்ப அநீதி சார். இது இது ரொம்ப அநீதி.
அநீதி இல்லைப்பா, அநீதி இல்லை, ஒழுங்குபடுத்துறோம்.
இது ஒழுங்குபடுத்தலுங்க சார்.
ஒழுங்கு ஒழுங்குபடுத்துறோம்.
நான் வந்து உங்கள்ட்ட சொல்லிட்டு தானே நான் வந்தேன் சார்.
என்கிட்ட வரல.
நீங்க அன்னைக்கு முதல் நாள் ஒரு நாள் முப்பத்தி ஒன்னாம் நைட்டு நீங்க தானே சார் வெளியே வெயிட் பண்ணுங்க நான் சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி சொன்னீங்க.
எப்ப இந்த நான் இல்லப்பா, நான் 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 கமிட்டியில இல்ல.
முதல் நாள் முப்பத்தி சார் நீங்க தான் சார் இருந்தீங்க.
ஐயர் சாப்பிட விடுங்கன்னு பாதிரியார பிள்ளைய சாப்பிடல, பாதிரியார் சாப்பிட. அதனால பாதிரி
என்னப்பா பாய் வாங்க, எல்லாம் ஒண்ணுமே இல்லாம கொடுக்காம கூட்டு
சார். ஒன்றரை வருஷமா நைட் நோட்டீஸ் விட்டு ஒன்றரை வருஷம் மூணு நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இதை இவங்க வேணுக்குன்னு வீண் குடுத்து செய்யறாங்க சார்.
ஸ்டேஷன் போக போய் நான் பேசி சார், என்ன சார் பிரச்சனை?
ஆ என்ன என்ன ரொம்ப அநியாயம் சார். இப்படி நடந்து ஒரு ஆர்டர் கோர்ட் ஆர்டர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது சார். இப்படி வந்து சார் நீங்க சும்மா நீங்க சார் நீங்க இது அனு இது எவ்வளவோ கெஞ்சுவோம்.
கோர்ட் ஆர்டர் எப்படி நீங்க வாடகை இல்லை, எங்க இதில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப இது கெஞ்சியது இல்ல சார்.
ஏங்க எங்க கடைக்கு எங்க கோர்ட் ஆர்டர் வாங்கினா?
நீங்க இப்ப செஞ்சது அநீதி.
எங்க கடைக்கு எங்க கோர்ட் ஆர்டர் வாங்கினா?
ஏ எங்க
கடை ரன்னிங் உள்ள கடையை
கோயிலுக்கு கோர்ட் ஆர்டர்
எங்களுடைய எங்களுடைய ப்ராப்பர்ட்டியில இவங்க அக்ரிமெண்ட் போட்டு வாடகை
சிவராமன் சார் நான் வர சொல்றேன். இல்ல சிவராமன் சார் வர சொல்றாங்க.
இவங்க உள்வாடகை கொடுத்து
வாங்கிட்டு இருக்காங்க.
இது அநீதி.
சம்பாதிப்பாங்க. நான் இது அல்வா அது அல்வா
சார் சும்மா வந்து சம்பாதிக்க
அக்ரிமெண்ட் யாரு
பண்ணிக்கிறேன் சார்.
சார். நான் ஏன் செலவு பண்ணி நான் பில்டிங்
யாரு கட்ட சொன்னா?
யாரும் செலவு பண்ண சொன்னா?
நான் அப்ப அவரை
யாரும் அவங்க செலவு பண்ண சொன்னா?
யாரு எங்க இடத்து எங்க இடத்த கட்டுறதுக்கு நீ யாரு ஆளு?
கூப்பிட்டு வாங்க சார். நீங்க அவரை கூப்பிட்டு வாங்க சார். இப்ப வந்துகிட்டு பேசக்கூடாது.
பேசாதீங்க, இல்ல பேசாதீங்க, ஒருத்தங்க சத்தம் போடாதீங்க.
இதை முதல்ல கதவை திறந்து விடுங்க.
நீங்க ஸ்மூத்தா பண்ண முடிஞ்சா பண்ணிக்கங்க, அப்படி இல்லைன்னா ஸ்டேஷன் போயிருங்க.
எதா இருந்தாலும் பேசணும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கொடுக்கல சார், எதுவுமே இல்ல சார்.
எல்லாத்துக்கும்
அதனால நீங்க அப்படியே
இல்ல சார்,
அவன் நோட்டீஸ் வாங்க பாருங்க, நோட்டீஸ் வாங்கி பாருங்க.
எல்லாத்துக்கும் நோட்டீஸ் சூப்பரா இருக்கு எஸ்பிக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன் சார், எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன்.
சத்தம் போடாதீங்க, சண்டை வரக்கூடாது.
எங்க எங்க பேப்பர் போயிருக்கிற பரிசு
இல்லைன்னா இரண்டோ பிரச்சனை தான் இது.
எல்லா
சொன்னாங்க. எங்க எங்க பேப்பர் போயிருக்க
சார் நீங்க இப்ப
போலீஸ் வரைக்கும்
மூணு காப்பி அனுப்பிச்சிருக்கோம்.
அனுப்பிட்டீங்களா சார்? ஆர்டர் வாங்குனீங்களா?
எந்த வித ஆக்ஷனும் கிடையாது.
ஆர்டர் வாங்குனீங்களா? இப்ப திறந்த
சார்
மூணு ஒன்றரை
கடைங்க
மூணு நீங்க ஒண்ணு இல்ல, இப்ப இப்ப கூட்டுறீங்களா?
வருஷமா நோட்டீஸ் விட்டு ஒன்றரை வருஷமா இது பண்ணிருக்கு, இது வரைக்கும் வந்து வரவே இல்லை. டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நிக்கிறாங்க.
ரெண்டு பேரும் நீங்க ஸ்டேஷன் போங்க.
நாங்க பூட்டுறோம், அவ்வளவுதான்
இல்லங்க, கூட்டக்கூட
கூட்டுறாங்க சார், கூட்டிட்டு போயிடுவேன் சார்.
எங்களுடைய ப்ராப்பர்ட்டி.
ஸ்டேஷன் போங்க சார். இப்ப அவர் அப்ஜெக்ஷன் பண்றாரு,
அனுமதியை காட்டுங்க.
அப்ஜெக்ஷன் வந்து கூட்டுறா, நான்
அவர் உடைக்கிறாருன்னா இப்ப கைகளை
அனுமதி இல்ல,
கூட்டுறதுனா
பாவம், இதான் சிக்கலாகும்.
அனுமதி இல்ல.
என்னன்னு பாத்துங்க சார்.
சார், நான் முப்பத்து முப்பத்தொன்னு பன்னெண்டுக்குள்ள பூட்டிடுவோம்னு சொல்லியிருக்கோம்.
யாரையா வாங்கயா வாங்க, என்ன எப்படி இருக்கீங்க? ஆர்டர் வாங்கிருக்கீங்களா? போலீஸ்ல வாங்கிருக்கீங்களா?
யார் சார் போலீஸ் வாங்கணும்? நாங்க ஏன் போலீஸ் போகணுன்றேன்?
கூட்டணும்.
ஏய், எங்க கடையை போடுறதுக்கு எதுக்கு போலீஸ் வாங்கினேன்?
நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுத்ததுக்கு நீ என்ன பண்ண?
நடக்கிற கடைய
போய் மத்தவங்க கிட்ட போய் ஆர்டர் வாங்கணும்.
நடக்கிற கடையை பூட்ட அனுமதி இல்ல.
எதுக்கு யாரே போய் போட்டுறது? என்ன கடையா?
அது போனி
உன் கிடையாது.
நீங்க போங்க, நான் போங்கங்கிற அவசியம் இல்ல.
சார், எங்க எங்க எதுக்கு எங்க வந்து நாங்க கூட்டிக்கிறோம் போ.
கடையை ஓபன் பண்ணுங்க சார்.
நீ முடிஞ்சா பண்ணு.
இப்பயும் சொல்றேன், கடையை ஓபன் பண்ணுங்க.
முடியாது, முடியாது.
ஏன் சார் முடியாது? ஏன் முடியாது?
முடிஞ்சா
முதல் உங்க கடையே கிடையாது, உங்க கடையே கிடையாதுங்க. ஆறு மாதம் கேளுங்க.
கூட்டிட்டு போறாங்க. கூட்டம் முதல் தொடங்க.
டேய் பூட்டிட்டீங்கடா தம்பி.
அனுமதி எப்படி இருக்கு உங்களுக்கு?
டேய்
இல்ல பேப்பரை காட்டுங்க, பேப்பரை காட்டுங்க.
போட கழட்டு பாத்து மேல லைன் போகுது.
எதா இருந்தாலும் நியாயமா போகணும்.
இங்க பாரு, டாக்குமெண்ட் போட்டுக்கிற கடைகளுக்கு நாங்க
எனக்கு கடையை ஓபன் பண்ணுங்க, கடையை ஓபன் பண்ணுங்க.
உங்க கடையில வந்து நிரூபிச்சுட்டு, உங்க
இது பேசக்கூடாது.
உன் கடை
கடை
ஏன்
உன் கடை கிடையாதுப்பா.
நிரூபிச்சுட்டு, உங்க கடை நிரூபிச்சுட்டு எனக்கு போட போட போட.
ஏன் கடை தான். லெட்டர் எவன் போட்டு
ஏம்மா பூட்டு போடானே
சாவி
இறங்கு, ஜாமான் இறக்குப்பா.
எதா இருந்தாலும் பேசிக்கோ. சாவி
பூட்டு பூட்டு
ஏ பையா
பூட்டு.
இருங்கண்ணே. அவரு
எதுவும் கேமரா உடஞ்சிரு உடஞ்சிரு.
ஓ கட்டிய பாலியோ கட்டிய பாலியோ
அடிக்க
மற்றாலும் போங்கப்பா, மற்றாலும் போங்க, தயவு செய்து மற்றாலும் போங்க. கடைக்காரங்க மட்டும் இல்லைங்க, புரியுதாப்ல? கடைக்காரங்க சர்ச்சுக்காரங்க நிக்கட்டும். கடைக்காரங்களா உள்ள போங்க, உள்ள போங்க.
எந்த
ஆர்டர் வாங்காம நீங்க எப்படி வந்தீங்க?
நீங்க கூட்டுங்க, கூட்டிட்டு சாவி உங்கள்கிட்ட கொடுங்க, ஸ்டேஷன் போங்கண்ணே. அதான் மேட்ரு. அவங்களோட இது என்ன கருத்து, கடையை கூட்டு எங்களுக்கு முடிவு சொல்லு சொல்றாங்க. ஸ்டேஷன் வரைக்கும் தீர்த்துங்க. இல்ல நீங்க லீகலா அப்புறம் பாத்துங்க. இதெல்லாம் கிரௌடு போட்டு சண்டை போடுங்க. கூட்டு சாவி அவங்க கூட்டிட்டு சாவி அவர் அகட்டு சார். நீங்க எல்லாம் அங்க போங்க சார், அங்க பேசிட்டு அவங்க தானே வரணும். அப்புறம் அவங்க தான் மெயினா வரணும். இல்லைன்னா அவங்க கூட்ட கூட்டுனதே தப்பு தானே.
ஒண்ணுமே சொல்லல. ரன்னிங் கடைய ஒண்ணுமே செய்யாம டக்குன்னு வந்திருக்காங்கன்னா என்ன பேசுறது?
என்ன ஒண்ணுமே செய்யல. ஒன்றரை வருஷமா
சாவியை வாங்கிடுவாரு,
சும்மா நிப்பாட்டுங்க.
ஒன்றரை வருஷமா சொல்லிட்டு இருக்கிறான்.
ஒன்றரை வருஷமா நீங்க, நான் நாற்பது வருஷமா இருக்கேன்.
ஒன்றரை வருஷமா சொல்லிட்டு உட்காந்துருக்குது.
சாவியை வாங்கிடுவாருன்னு
நாற்பது வருஷமா நான் இருக்கேன்.
நாற்பது வருஷமா இருந்தாக்கா
இங்க பாருங்க.
ஆ ஆ ஆமா, நான் கட்டி இருக்கேன்.
நீ உள்ளூரை விட்டு சம்பாதிப்பியா?
நீ காசு இல்லையா?
யார்? அப்புறம் எங்க சொத்துல நீ எப்படி கட்டின என்ன?
அப்ப ஆடு அப்ப உள்ளவங்க கொடுத்தாங்கல்ல, அவங்கள கூட்டு வா.
யாரு நீ? ஆமா, வரவங்களுக்கு நீ பதில் சொல்லிட்டு உட்காந்துருப்பியா?
அவங்க சொல், அவங்கள கூட்டு வா. எவ்வளவு கொள்ள கொள்ளையா லட்சம் வாங்கியிருக்காங்க, கூட்டு வா.
யாரு லட்சம்? யாரு லட்சம்?
நான் கொடுத்துருக்கேன், நான் கொடுத்துருக்கேன்.
நீ ஏன் கொடுக்குற? நீ ஏன் கொடுக்குற? ஆ.